Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளி நமக்கு வந்து சுவாமி நைவேத்தியத்துக்கு பின்ன கோவிலுக்கு நான் வந்து கொண்டு போவேன். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கேசரி தான் வந்து பண்ண போகிறோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரவை வந்து இப்போது வறுத்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்ப்போம். இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை கிலோ அரை கிலோ ரவை வந்து எடுத்துட்டுருக்கேன். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவ்வளோ அரை கிலோ ரவை வந்து வறுத்துட்டுருக்கேன். அதுக்கு சக்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ சக்கரை வந்து இதில் வந்து நான் எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து எடுத்துட்டுருக்கேன். நெய் நிறைய நமக்கு தேவைப்படும். இதில் வந்து ஒரு அரை பாத்திரத்துக்கு நான் நெய் வந்து எடுத்துட்டுருக்கேன். வந்து கேசரி பவுடர் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் பவுடர் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா போடும் அப்படியே நம்ம பார்த்துருவோம். அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்லணும், இது வந்து நம்ம யூடியூப் கிச்சனுக்காக புதுசாக பண்ண டேபிள். இதோட என்ன எல்லாம் இதில் என்ன எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பொறுமையாக ஒன்று ஒன்றா காட்டுறேன். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் இதில் வந்து நம்ம ஸ்வீட் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆடி வெள்ளிங்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி கேசரி தான் வந்து பண்ணுறேன். கேசரிக்கு வந்து தேவையானது இப்போ வந்து எல்லாம் காமிச்சாச்சு. இப்போ நான் வந்து இது வறுத்துட்டுருக்கேன். ரவையை ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் வறுத்துக்கிறோம். வறுத்துட்டு ஒன்று ஒன்றா நம்ம பண்ணுற அப்படிங்கிற பண்ணுறவங்க வந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஏற்கனவே ஒன்று வறுத்த ரவையாக இருந்தால் ஒன்று சூடு பண்ணிட்டா போதும். இது வந்து நான் வந்து கொஞ்சம் வறுத்துக்கிறேன். இது பச்சை ரவையாக இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிறேன். நிறைய பேர் எல்லோரும் ஆடி வெள்ளிக்கு வந்து எல்லோரும் நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் எல்லாம் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அது மாதிரி எல்லா வாரமும் வந்து நம்ம செவ்வாய் வெள்ளி ஏதாவது ஒன்று பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதில் இன்றைக்கி நான் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கேசரி. நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் பண்ண போகிறேன். இந்த சீஞ்சட்டியில் தான் வந்து பண்ண போகிறேன். ரவையை வந்து நல்லா வறுத்துக்கிறேன். ரவை வந்து வறுப்பட்டாச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து அடுப்பில் நம்ம எல்லாம் உள்ளுக்குள்ளே வந்து நம்ம பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு கிளியராக இன்னும் தெரியல அப்படின்னா நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் அடுத்த தடவைலேருந்து உங்களுக்கு நல்லா கிளியராக எல்லாம் நல்லா உங்களுக்கு தெரிகிற மாதிரி கா வீடியோ போடுறேன் உங்களுக்கு. ரவை நல்லா வறுப்பட்டாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறோம். இப்போ ரவையை வேறு பாத்திரத்தில் நான் வந்து மாற்றிட்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து விட்டுட்டு முதல்ல ரவையை நல்லா இந்த பாத்திரத்தாலே நான் வந்து அளந்து விட்டுக்கிறேன். இதில் வந்து நான் வந்து ஒரு பாத்திரம் ரவை வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னா இது வந்து நான் மூணு டம்ளர் தண்ணி வந்து விட்டுருக்கேன். மூணு பாத்திரம் தண்ணி வந்து விட்டுருக்கேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். ஒரே ஒரு பிஞ்சு சால்ட் வந்து போட்டுப்போம், சும்மா கொஞ்சமாக.
இப்போ இது கொதிக்கிறதுலேயே வந்து நான் வந்து இதுலேயே வந்து ஏலக்காய் பொடியும் நம்மளோட கேசரி பவுடரும் இதுலேயே நான் வந்து போட்டுடுவேன். கேசரி பவுடர் இதிலே போட்டுக்கலாம். நல்லா போட்டு இதை ஒன்று கலக்கி எடுத்துருவோம். தண்ணி நல்லா கொதிக்க கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் ரவை போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரவை வந்து நல்லா வெந்துடும். அப்போ கொஞ்சம் கூட உங்களுக்கு தண்ணி கொதிக்க கொதிக்க இருக்கும்போது நீங்கள் இதை போடும்போது நல்லா உங்களுக்கு ரவை வந்து சூப்பராக வந்து வெந்துடும். வேகா அதாவது கொதிக்காமல் நீங்கள் போட்டீங்கன்னா ரவை வந்து வேகாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சுவாமி நைவேத்தியத்துக்கு பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் என்ன நம்ம இதில் வந்து ஸ்வீட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம கேசரி பண்ணலாம் அப்படின்னு வந்து நான் இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் வந்து உங்களுக்குலாம் வந்து கேசரி வந்து காட்டின்னு இருக்கேன். எல்லாருக்கும் நிறைய பேர் கேசரிலாம் நிறைய பேர் பண்ண தெரிஞ்சிருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கிறது. இப்போ இந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு கலரிக்கலாம். ரவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேசரி வந்து உங்களுக்கு ரொம்ப இதுவாக தான் இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஆற ஆற நல்லாவே கெட்டியாகவே போயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி வந்து வச்சுக்கணும். இன்னும் நீங்கள் சர்க்கரை போடும்போது இன்னும் வந்து உங்களுக்கு இன்னும் தண்ணி விட்டுக்கும். அது சிம்மிலே வச்சு கலரிக்கலாம். ரவை நல்லா வெந்ததுக்கப்புறமா சர்க்கரை போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி சர்க்கரை போட்டேன்னா ரவை வந்து நல்லா வேகாது கெடும். இப்படி இன்னும் உங்களுக்கு தண்ணி வேணும்னு தோணிச்சுன்னா பக்கத்தில் வந்து வெந்நீர் வச்சுக்கோங்க. வெந்நீர் வேணும்னா உங்களுக்கு தண்ணி இப்படி வேணும்னா விட்டுட்டா போதும்.
பார்க்கும்போது உங்களுக்கு கட்டை கட்டையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நல்லா சேர்த்து நீங்கள் கலரிட்டேன்னா உங்களுக்கு நல்லா வந்து வெந்துக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிம்மிலே தான் வச்சு கலரின்னு இருக்கேன். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியலன்னா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எப்படி இருக்குது, என்ன என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் வந்து சொல்லலாம். நான் அதுக்கு தகுந்த மாதிரி என்னோடய வீடியோஸில் வந்து நான் சரி பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்கள்லாம் வந்து சொன்னால் தான் வந்து எனக்கும் வந்து தெரியும் என்னோடய வீடியோவில் நான் என்ன தப்பு பண்ணுறேன் என்ன ஏதுங்கிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் அதில் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து சர்க்கரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ எடுத்துகிட்டு இருக்கேன். சர்க்கரை எப்பயுமே ஸ்வீட் கொஞ்சம் நிறையவே வேணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து விட்டுக்கிறேன். நெய் வந்து நிறைய வேணும். நல்லா அந்த நெய்யோட அந்த ரவை கேசரி வாசனை ரொம்பவுமே நல்லா சூப்பராக வருது. இப்போ உங்களுக்கு சர்க்கரை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸ் விடும், அப்பப்போ கொஞ்சம் கட்டை கட்டையாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து நல்லா உடச்சி சேர்த்து கலரினீங்கன்னா சரியாக போயிடும். இப்போ கொஞ்சம் கூட நம்ம நெய் விட்டுப்போம்.
இப்போ இந்த பக்கம் வந்து வறுத்துக்கலாம். இந்த பக்கம் வந்து நம்ம முந்திரி வந்து வறுத்துன்னு விடுவோம் ஒரு பக்கம். இப்போ இந்த சைடு முந்திரி வறுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து நான் இதுலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் நம்ம வந்து விட்டுப்போம். கேசரிக்கு நெய் நம்ம எவ்வளோ விடுறோமோ அவ்வளோ ரொம்பவுமே சூப்பராக வந்துருக்கும். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா முந்திரி போட்டு வறுத்துட்டு இதில் போட்டுக்கலாம். ஓகே, நெய் நல்லா காஞ்சிச்சு, முந்திரி வறுத்துக்கலாம். நீங்கள் திராட்சை வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து திராட்சை சேர்க்கறது இல்லை ஜாஸ்தி, இதில் முந்திரி தான் வந்து போடுவேன். முந்திரி நல்லா வறுபட்டாச்சு. இதை வந்து இதில் விட்டுடுவோம் கேசரியில். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா ரவையும் வந்து போட்டாச்சு, சர்க்கரையும் வந்து போட்டாச்சு. சும்மா கொஞ்சம் தான் வந்து நிறுத்தியிருக்கேன், ஜாஸ்தி ஆக வேண்டாமாங்கிறதுக்காக. இது வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அது இன்னும் அந்த ரவையும் அந்த சர்க்கரையும் வேணும்னா போட்டுக்கலாம். அதாவது அரை கிலோ அரை கிலோ ரவைக்கு நான் வந்து முக்கால் கிலோ சர்க்கரை வந்து போட்டுருக்கேன். நெய்யும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒரு இரநூறு மில்லிக்கு எடுத்திருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இரநூறு இரநூத்தம்பது கால் எடுத்து விட்டுருக்கேன். நல்லா நல்லா இந்த கப்பில் நீங்களே பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த கப்பில் நல்லா ஒரு முக்கால் கப்புக்கு நான் வந்து நெய் வந்து விட்டுருக்கேன். பாக்கி இருக்கிற நெய்யும் வந்து நான் இதில் வந்து விட்டுடுறேன். நெய் நம்ம எவ்வளோ எவ்வளோ விட்டுருக்கோம் கேசரி ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே சேர்த்து ஒன்று கலரி விட்டுருவோம். நம்மளோட கேசரி வந்து நல்லா ரெடி ஆயாச்சு. ரொம்பவும் சூப்பராக நல்ல வாசனையோட ரொம்பவும் நல்லா இருக்குது.
நம்மளோட கேசரி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஆஃப் பண்ணுறேன். நம்ம இதை க்ளோஸ்அப்பில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட கேசரி வந்து ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ கோவிலுக்கு வந்து போவேன். கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிறது உங்களுக்கு முடிஞ்சால் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், நீங்களும் பாருங்கள். ஓகே, thank you. நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay friends, thank you.